சார், இப்போ வந்து அந்தமான்ல வந்து அதிகமாக நிலநடுக்கம் ஏற்பட்டுட்டு வருது. அந்தமான்ல அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது இந்தியா 3 பக்கம் தீபகற்பம், அதாவது 3 பக்கம் கடல் இருக்கும், ஒரு பக்கம் மலை சூழ்ந்த இருக்கும். மலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, மலை அதிகமாக இருக்க பகுதி, காடு அதிகமாக இருக்க பகுதி. அது இல்லாமல் அந்த டிகிரியோட வழி கோணங்கள், அதாவது பூமி தன் நிலையிலேருந்து சுத்த சொல்ல அந்த டிகிரியோட வழி கோணங்கள் அமையப்பட்ட இடத்துல முக்கியமான இடமா இருக்கக்கூடிய இந்த நேபாளில் வந்து கண்டிப்பாக அதிகமான, இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே நேபாளில் வந்து இது வந்து எர்த்குயிக் வரதுக்கான புரிதவங்களுக்கு பூமி அதிர்வுகள் ஏற்படுறதுக்கான இடங்கள் அங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த கண்ட்ரியில் நியூசிலாந்து, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியூசிலாந்து, அந்த கண்ட்ரிலையும் வந்து கண்டிப்பாக அதிகமான எர்த்குயிக் வரும். அது இல்லாமல் இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எரிமலைகள் வரும். ஸோ இந்த 3 கண்ட்ரியுமே வந்து தீபகற்பகத்துக்கு அப்பாற்பட்டது. ஸோ அதனால் அந்த கண்ட்ரியோட நிலையில் பாகையோட வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நேபாளில் மட்டும் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பகுதியே இந்த நேபாள் தான். இந்த நேபாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா ஜப்பான் போவோம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தோனேஷியா, அந்த மாதிரி வழிகள் வரும். ஸோ இந்த நிறைய விஷயங்கள் இதில் அமைக்கப்பட்டிருக்கனால தான் இது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இல்லை, அந்த காலத்துலேயே வந்து ஆராய்ச்சியிலே வந்து இது சொல்லியிருக்காங்க, நேபாளில் தான் ஒரு அதிர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது பூமியோட அந்த தோற்றங்கள், அந்த பூமி அந்த சுழற்சி மேல்பாக்கமாக வர சொல்ல கண்டிப்பாக அந்த அதிர்வு முதல்ல ஏற்படக்கூடிய இடம் வந்து நேபாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போகும். ஆனால் இப்போ இல்லை, இப்போ நிறைய மாறிடுச்சு, நிறைய வழிகள் மாறின அப்புறமா சில கண்ட்ரிகள், நிறைய கண்ட்ரிகளுக்கு ஆபத்துகள் இப்போ ஏற்பட போகுது. 3 எர்த்குயிக்கள் வரப்போகுது. ஒரு கண்டினியூவான 3 எர்த்குயிக்கள் ஏற்படும். ஒன்று நேபாளில் வரலாம், இல்லை இந்தோனேஷியாவில் வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில் வரலாம். ஸோ அதிகமான முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில் வரும். ரெண்டாவது வெப்பம் அதிகமாக இருக்க கண்ட்ரிலையும் இது வரும். ஸோ வெப்பம் அதிகமான சனலங்கள் ஏற்படும் கண்ட்ரி. ஆனால் இப்போ வெப்ப சலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கனால இந்தியாவிலும் உணரப்படும். ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரும். ஸோ டெல்லியிலேயே வருதுன்னா அந்த தீபகற்பங்கள் புரியுறாங்க இல்லாத இடங்கள், ஸோ மலைகள் பாங்கான பகுதிகள், மிகப்பெரிய மலைகள் இருக்குது. ஸோ அந்த சுழற்சி வர சொல்ல அதிகமான நிலைமைகள் ஏற்படக்கூடிய தன்மை டெல்லி, நேபாள் இந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்து அதிகமாக ஏற்படுன்றதை சொல்கிறார். ஆனால் இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இது பூமிக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு பூமியோட இயற்கையான நிலையில் ஒரு அதிர்வுகள் ஏற்பட்டு அதுக்கு வரும். ஏன்னா ஒரு பூமியை அதை சுழற்சி பண்ண சொல்ல ஒரு இடத்துலையோ இல்லை பூமியோட அண்டர்லேயோ இல்லை இன்னர் சர்க்கிள்லையோ சில இடத்துல கேப் இருந்ததுன்னா அதை ஃபில் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்போ அதை ஃபில் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்பட சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அதிர்வுகள் கொடுத்தாதான் அது உள்ளே இருக்கக்கூடியது ஃபில் ஆகிடும். அது இல்லாமல் இந்த அதிர்வுகள்னால என்னன்னா பூமியோட சுழற்சி, அது இல்லாமல் கிரகங்களோட பிளானட்டோட கனெக்டிவிட்டி, இந்த கிரகங்களோட பிளானட்டோட கனெக்டிவிட்டி எப்போ வருதோ அந்த கனெக்டிவிட்டி ஒன்றா சேர சொல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வரும். ஏன்னா இப்போ சனி மாறுறான், இப்போ சனி கண்டிப்பாக மாற சொல்ல 29ஆம் தேதி சனி மாறுறார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா 13ஆம் தேதியே மாறிடுறார். மார்ச் 13ஆம் தேதியே அவரோட நிலையிலேருந்து வெளியே போகிறார். ஆனால் அதை போக சொல்ல 29ஆம் தேதி அது மாறிடுறார். அந்த 29ஆம் தேதி மாற சொல்ல கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி காட்டும். அந்த சுழற்சி போய் ஏன் சுழற்சி காட்டுதுன்னா ராகுவோட போய் உட்கார்றார். இந்த ராகுவோட உட்கார சொல்ல ராகு வந்து சாயா கிரகம். அந்த சாயா கிரகத்தோட ஒரு பொருள், ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, பூமி காரகன், அது இல்லாமல் வந்து எல்லா விஷயங்களையும் செயல் பண்ணக்கூடிய காரகன், எல்லாரையும் மந்தமாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறவன் அந்த சனி போய் அங்கே உட்கார்றப்போ மிகப்பெரிய எர்த்குயிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் இருக்குது. பர்டிகுலராக ஏப்ரல்லேருந்து மே மாதத்துக்குள்ளே வரும். ஸோ அதனால் ராகு அங்கேருந்து மாற சொல்ல திரும்பி அவன் சனி வீட்டுக்கே வந்து உட்கார்றான். அதனால் இந்த பிரச்சனைகள் இல்லை மிகப்பெரிய. அது மாதிரி தான் இந்த நேபாளோட சுழற்சி அந்த நிலையில் அமைக்கப்பட்டிருக்கின்றதை சொல்கிறேன்.